கேசவன் ஒரு சாமான்ய மனிதன். எப்போதும் எதிர்காலத்தைப் பற்றி சிந்தித்து சஞ்சலம் அடைவது அவனுடைய பழக்கமாயிருந்தது. அந்த ஒரு நாளும் வேறில்லை. என்னடா என் எதிர்காலம் என்ற எண்ணம் மனதில் அலைமோத அவன் தெருவில் உள்ள புகழ்பெற்ற ஜோதிடர் முத்துவை சந்திக்கச் சென்றான். ஜோதிடர் முத்து அவனுடைய ஜாதகத்தை கவனமாகக் கணித்து கண்களை மூடி சிறிது யோசித்துவிட்டு சிரித்தார். ஏப்ரல் ஒன்று முதல் உனக்கு ராஜயோகம் கிடைக்கும் என்றார். அந்த வார்த்தைகள் கேசவனுக்கு சந்தோஷத்தைக் கொடுத்ததோ இல்லையோ, சந்தேகத்தைத் தூண்டியது மட்டும் உறுதி. ஏப்ரல் ஒன்று, அது முட்டாள்கள் தினமல்லவா? என்னை முட்டாளாக்க நினைக்கிறாரோ என்ற சந்தேகம் மனதை புண்கொடுத்தது. அப்படியென்ன ராஜயோகம் என்று கேட்டான். ஏப்ரல் ஒன்றில் உன் எல்லா எதிரிகளும் வீழ்ந்து விடுவார்கள். அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதே தெரியாமல் போய்விடுவார்கள். அதுதான் உன் ராஜயோகம் என்றார் ஜோதிடர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டியிடும் ராஜயோகம்னு என்றார். ஆனால் கேசவன் இன்னும் குழப்பமாயிருந்தான். இது நம்ப வேண்டுமா வேண்டாமா? மனதில் ஏதோ இரட்டை மனோபாவம். அப்போது அவன் நினைத்தது ஒரே ஒருவரைதான், அவன் நம்பிக்கையுள்ள நண்பர் சந்துருவை. சந்துரு எப்போதும் கேசவனுக்கு தெளிவான பதிலைச் சொல்லக்கூடிய ஒரே மனிதன். மாலை நேரத்தில் சந்துருவை சந்தித்தான் கேசவன். அனைத்தையும் சொன்னான். சந்துரு மெதுவாக சிரித்துவிட்டு சொன்னான், ஏன் கேசவா, ஒருத்தன் வீழ்ச்சியில்தான் நீ உன்னுடைய வெற்றியைக் காண வேண்டுமா? எதற்கு ஒருவரின் கெட்டியில் இன்னொருவருக்குச் சுபிட்சம்? அறிவால் பார்த்தால் இது லாபம்தான். ஆனால் அறிவு எப்போதும் லாபம் மட்டும் பார்க்கும். அது வழியைப் பற்றி யோசிக்காது. இதயம் சொல்ற வழி பார்த்தா அது எப்போதும் அன்பை மட்டுமே பார்க்கும். இறைவன் சொல்ற வழி இதயம் சொல்வதில்தான் இருக்கும். மற்றவர்கள் வீழ்ச்சி நம்முடைய வெற்றி அல்ல. ஒருமைப்பாட்டில் எல்லோரும் நல்லது பெறுவதே உண்மையான ராஜயோகம். பாரதி சொன்னது மறந்துவிட்டாயா? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒருமைப்பாடுதான் வாழ்க்கையின் பெரிய வெற்றி. அந்த வார்த்தைகள் கேசவனின் மனதை துளைத்து நுழைந்தன. மனதிலிருந்த குழப்பங்கள் கரைந்து ஓடின. சற்றே ஆழ்ந்த நிம்மதிப் பெருமூச்சுடன், இதயமிரண்டிய ஒரு புன்னகையுடன் தனது வழியைத் தேடி சென்றுவிட்டான் கேசவன். அன்று முதல் அவன் வாழ்க்கையில் வெற்றியை அன்பில் மட்டுமே தேடத் தொடங்கினான்.